உங்களோட ஸ்டாலின் அப்படின்னு உங்க குடும்பத்துக்கு மட்டும்தான் சொல்லிக்கணும், மக்களுக்கு சொல்லவே முடியாது. அதே போல இங்க இருக்க டெல்டா விவசாயிகள் ஒரு கொடுமை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இங்க உள்ள கொள்முதல் மையங்கள்ல நெல்லை ஏத்தி இறக்க 40 கிலோ மூட்டைக்கு 40 ரூபா கமிஷன் வாங்குறாங்கன்ற ஒரு விஷயத்த சொன்னாரு.
அரசாங்கமே ஒரு மூட்டைக்கு 10 ரூபா கொடுக்கறாங்க, ஆனா இவங்க அதுக்கு மேல 40 ரூபா கமிஷன் வாங்குறாங்க.
ஒரு டன்னுக்கு 1000 ரூபாய் கமிஷன் வாங்கியிருக்கிறாங்க. 4 வருஷத்துல இந்த டெல்டா விவசாயிகளிடமிருந்து பல கோடிகளை கமிஷனா புடுங்கி இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் வச்சாரு. இதோட கூடுதலா சேர்த்து என்ன சொன்னார் அப்படின்னா, இதை வேற யாரும் சொல்லியிருந்தா நான் நம்பியிருக்க மாட்டேன், எனக்கு கிட்ட இதை சொன்னதே விவசாயிங்க தான் அப்படிங்கிற ஒரு மேட்டர் சொன்னதோட, விவசாயிங்க பொய் சொல்ல மாட்டாங்க, சிஎம் சார் இது உங்க ஆட்சியில நடந்திருக்கு, உங்களுக்கு வேணா 40க்கு 40 அது தேர்தல் ரிசல்ட்டா இருக்கலாம், திருவாரூர் மக்களுக்கு 40 40ங்கிறது நீங்க அவங்க வயிற்றுல அடிச்சு வாங்கின அந்த கமிஷன் தான்,
உங்களுக்கு வேணா 40க்கு 40னா அது எலெக்ஷன் ரிசல்ட்டா இருக்கலாம். ஆனா இந்த டெல்டா பகுதியில் இருக்கிற விவசாயிங்களுக்கு 40க்கு 40னா அவங்க வயித்துல அடிச்சு நீங்க வாங்கின அந்த கமிஷன்.
வெறும் ஊழல் மட்டும் கிடையாது, இது கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விவசாய சமூகத்தை திட்டமிட்டு மிரட்டி பணம் வாங்கக்கூடிய ஒரு முறையாகவும் இது வந்து பயன்படுத்தப்படுகிறது. டெய்லி பழக்கப்படுத்திட்டாங்க, நீங்க 40 ரூபா கொடுத்தாதான் ஏத்துங்கிற அளவுக்கு பழக்கப்படுத்திட்டாங்கன்னா இது வெறும் சாதாரண ஊழலா மட்டும் நீங்க பார்க்காதீங்க, இது ஒரு வகையில மறைமுகமாக மிரட்டி பணம் வாங்கக்கூடிய முறையாகவும் தான் இது இருக்குங்கிற மாதிரியும் அதுல குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. 2021 இருந்து 22 வரைக்குமே கிட்டத்தட்ட 52 லட்சம் டன் நெல் வந்து கொள்முதல் நிலையங்களுக்கு போயிருக்கு. அதுல எஸ்டிமேட்டட் ஒரு கமிஷனா போடும்போது டன்னுக்கு 1000 ரூபாய் கணக்கு பண்ணி அதுல ஒரு எஸ்டிமேட் போட்டிருக்காங்க. இந்த 52 லட்சம் டன்னுக்கு 520 கோடி ரூபாய் அளவுக்கு வந்து வாங்கியிருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. அதே போல 2022 இருந்து 23க்கு வந்து 540 கோடி, 2023 இருந்து 24க்கு 560 கோடி, 2024 இருந்து 25 வரைக்கும் 580 கோடின்னு சொல்லி விஜயனுடைய அந்த இரண்டாவது பேரணியிலிருந்தே பேசு பொருளாக மாறி இருக்கு. எதை பேசணுமோ அதையெல்லாம் விட்டுட்டாங்க. கிட்டத்தட்ட 40 40ங்கிறது மிகப்பெரிய ஒரு ஊழல். இவங்க சொல்ற கணக்குப்படி பார்த்தா 2000 கோடிங்கிற சாதாரண விஷயம் இல்லை. அப்படிப்பட்ட ஊழலை எல்லாம் பேசுவதை அதையெல்லாம் தவிர்க்க தான் இப்படி பண்ணாங்கன்றதும் நமக்கு புரியல. பட் இவ்வளவு பிரச்சனைகள் இதை சுற்றி இருக்கு. இதைத்தான் விஜய் சுருக்கமா 40 40 சொல்லி முடிச்சுட்டு போயிட்டாரு. இதை தெளிவுபடுத்த வேண்டிய தவெகவினரே வந்து இப்போ வரைக்குமே இன்னும் டீட்டெயிலா இதை பத்தி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலங்கிற ஒரு விஷயமும் அரசியல் விமர்சகர்களால் சொல்லப்படுகிறது.
இது வெறும் சும்மா கூட்டம், ஓட்டு போட மாட்டாங்கன்னு சொல்றாங்க. அப்படியா? இது என்ன சும்மா கூட்டமா?
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். விஜய் அவர்களுடைய பேரணியில ஒரு முக்கியமான ஒரு சில விஷயங்களை குறிப்பிட்டிருந்தார். அதாவது 40க்கு 40 அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்ணியிருந்தார். அது என்னடா 40க்கு 40ன்னு கேட்கும்பொழுது, இந்த நெல் கொள்முதல் செய்யக்கூடிய இந்த நிலையங்கள்ல அதான் 40 கிலோவுக்கு 40 ரூபாய் வந்து கமிஷனா வாங்குறாங்கன்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டு போனாரு. பட் அதை இன்னும் டீப்பா நம்ம வந்து அந்த இடத்துல அவர் வந்து தெளிவுபடுத்தலை. விஜய் பேசினது என்ன அப்படின்னா, உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு உங்க குடும்பத்துக்கு மட்டும்தான் சொல்லிக்கணும், மக்களுக்கு சொல்லவே முடியாது. அதே போல இங்க இருக்க டெல்டா விவசாயிகள் ஒரு கொடுமை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இங்க உள்ள கொள்முதல் மையங்கள்ல நெல்லை ஏத்தி இறக்க 40 கிலோ மூட்டைக்கு 40 ரூபா கமிஷன் வாங்குறாங்கன்ற ஒரு விஷயத்த சொன்னாரு. அதே போல ஒரு டன்னுக்கு 1000 ரூபாய் கமிஷன் வாங்கியிருக்கிறாங்க. 4 வருஷத்துல இந்த டெல்டா விவசாயிகளிடமிருந்து பல கோடிகளை கமிஷனா புடுங்கி இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் வச்சாரு. இதோட கூடுதலா சேர்த்து என்ன சொன்னார் அப்படின்னா, இதை வேற யாரும் சொல்லியிருந்தா நான் நம்பியிருக்க மாட்டேன், எனக்கிட்ட இதை சொன்னதே விவசாயிங்க தான் அப்படிங்கிற ஒரு மேட்டர் சொன்னதோட, விவசாயிங்க பொய் சொல்ல மாட்டாங்க, சிஎம் சார் இது உங்க ஆட்சியில் நடந்திருக்கு, உங்களுக்கு வேணா 40க்கு 40 அது தேர்தல் ரிசல்ட்டா இருக்கலாம், ஆனா திருவாரூர் மக்களுக்கு 40-40ங்கிறது நீங்க அவங்க வயிற்றுல அடிச்சு வாங்கின அந்த கமிஷன் தான். அது 40-40னா இது சொல்ற லோக்சபா தேர்தலில் சொல்றாரு, 40 39 எங்க பாண்டிச்சேரியில் ஒன்று 40 தொகுதி ஜெயிச்சாங்க இல்லையா, அதை சொல்றாங்க. உங்களுக்கு 40-40னா எலெக்ஷன் ரிசல்ட்டா இருக்கலாம், பட் விவசாயிகளை பொறுத்த அளவுக்கு 40-40னா 40 கிலோ மூட்டைக்கு வந்து நீங்க 40 ரூபா வாங்குறீங்க இல்லையா கமிஷன், இதுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எதுக்கு திடீர்னு இந்த விஷயத்தை அவர் சொன்னாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இது சம்மந்தப்பட்ட சில விஷயங்களை அந்த கட்சியை சார்ந்த சிலர் நம்ம பேசும்போது அவங்க நமக்கு சில கீ நோட்ஸ் கொடுத்தாங்க. ஸோ இந்தந்த காரணங்கள்லாம் இருக்குது, இந்தந்த மாவட்டத்தில் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குன்ற மாதிரி சில விஷயங்களை சொன்னாங்க. அது எல்லாத்தையுமே முழுமையாக நம்மளால இங்கே சொல்ல முடியாது. ஆனாலும் அவங்க சொன்ன அந்த விஷயங்கள்லேருந்து சில சாராம்சங்களை மட்டும் எடுத்து நான் இதில் சொல்லலாம்னு நான் இருக்கிறேன். அதாவது இந்த எண்ணி அந்த 40-40க்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணங்கள் என்ன, என்ன நம்பர்ஸ் அதில் விளையாடுதுங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? ஸோ அதுலேருந்தே நம்ம ஆரம்பிக்கலாம். அதாவது மோசடிக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் என்னன்னு நம்ம பார்க்கும்போது, தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய விவசாயிகள் அவங்களுடைய உற்பத்தி பண்ணக்கூடிய நெற்களை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கொள்முதல் மையங்கள்ல தான் கொடுக்குறாங்க. அதாவது டிஸ்ட்ரிக்ட் ப்ரொக்யூர்மெண்ட் சென்டர்ஸ், டிபிசின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க கிட்ட தான் கொடுக்குறாங்க. அவங்க வந்து நான் இதை பற்றி நான் தனிப்பட்ட முறையில் சில விவசாயிகள்கிட்ட கேட்கும்போது அவங்க சொன்னாங்கன்னா, ரொம்ப அடிமாட்டு விலையை விட ரொம்ப மோசமாக நம்மள்ட்ட வந்து வாங்குறாங்க, அதனால நாங்கள் வந்து இப்போலாம் வந்து ப்ரைவேட்டு கிட்ட தான் நாங்கள் கொடுத்துட்ருக்கோன்ற மாதிரி ஒரு மேட்டரும் சொன்னாங்க. அது கூடுதல் தகவல். சரி, ஓகே. இப்படி இந்த மாவட்ட கொள்முதல் நிலையங்களில் கொடுக்கும்போது 40 கிலோ மூட்டைக்கு 40 ரூபா கமிஷன் கேட்குறாங்க. அதாவது 10 கிலோக்கு 10 ரூபாங்கிற அளவுக்கு கமிஷன் கேட்குறாங்கன்ற மாதிரி அவர் வந்து சொன்னாங்க. அது சொன்னதோட சேர்த்து கூடுதல் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு டன் நெல்லுக்கு 1000 ரூபாய் வந்து கமிஷனாக வந்து வாங்குறாங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. இதுல இதுக்கு என்ன காரணம் சொல்றாங்க அப்படின்னா, அவங்க சொல்றது இந்த செலவுகள் இருக்கு இல்லையா, இந்த ஏற்றி இறக்குறது, ஏற்றுமதி இறக்குமதி செலவுலாம் இருக்கு இல்லையா, அதையெல்லாம் வந்து இதை வச்சு நாங்கள் வந்து இது பண்றோன்ற மாதிரிலாம் ஒரு காரணம் சொல்வதாக, அதாவது இந்த கொள்முதலுக்கு கொடுக்குறாங்க இல்லையா அவங்க கிட்ட சொல்வதா சம்மந்தப்பட்டவங்க சொல்றாங்க. ஸோ அதே போல இந்த மாதிரி 10 ரூபாங்கிறது இப்போ மிகப்பெரிய அளவில் இது பேசு பொருளாக மாறின பிறகு எப்படி இந்த டாஸ்மாக்ல 10 ரூபா வாங்குறாங்கன்ற ஒரு பிரச்சனை வந்துச்சு இல்லையா, அதே மாதிரியான ஒரு பிரச்சனையாக உருவெடுத்த பிறகு இது மிகப்பெரிய அளவில் இப்போ வந்து VIJAY ஆரம்பிச்சு வச்சாரு, இப்போ பேசு பொருளாக மாறி இருக்கு. சரி, எப்படி சுரண்ட போடுறாங்க விவசாயிகள் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல, அந்த கேள்வியை நான் அவங்கள்ட்ட கேட்கும்பொழுது அவங்க சொல்றது என்ன அப்படின்னா, இந்த உரத்தோட விலை உயர்வு, அதே போல வந்து டீசல் விலை உயர்வு, அதே போல வந்து பெருகி வரக்கூடிய கடன்கள் அப்படிங்கிற மாதிரி காரணங்களை சொல்லி ஏற்கனவே நிதி அழுத்தத்துல நிதி சுமையில இருக்கக்கூடிய விவசாயிகள் மீது இந்த 40 ரூபா அந்த கமிஷனை வந்து அவங்க மேல வந்து திணிக்கிறாங்கன்ற மாதிரி ஒரு காரணத்தையும் சொன்னாங்க. அதாவது அவங்களுடைய சுமையை குறைக்கிறதுக்கு பதிலாக திமுக அரசின் கீழ் இயங்கக்கூடிய இந்த அரசு இயந்திரமே அவங்க மேல இந்த மாதிரியான சுமைகளை வந்து அதிகாரிகள் வந்து மேல சுமத்திக்கிட்டு இருக்காங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் அவங்க வந்து வைக்கிறாங்க. இதுல கூடுதலாக அவங்க வந்து நிறைய விஷயங்களை குறிப்பிட்டு சொன்னாங்க. அதாவது இந்த விவசாயிகளோட இந்த நெல் கொள்முதல் அப்படிங்கிற பேர்ல இவங்க வாங்கக்கூடிய, அதாவது வாங்குறாங்கன்றதை தாண்டி வாங்க வைக்கப்படுகிறார்கள், அதாவது கமிஷனை வந்து கொடுத்தே ஆகணும் ஒரு கட்டாயத்துக்கு கொண்டு வந்து சேர்க்குறாங்கன்ற மாதிரி குறிப்பிட்டு சொன்னாங்க. அதாவது DMK government has allowed a commission system that forces farmers to bribe. அதாவது இந்த கமிஷன் பணத்தை விவசாயிகளுக்கு கொடுக்கணுங்கிற மாதிரி ஒரு அழுத்தத்தின் கீழே அவங்க வந்து கொண்டு வராங்க சில காரணங்களை சொல்லிங்கிற மாதிரி. இது முறைகேடான மிகப்பெரிய முறைகேடு. உண்மையிலேயே இது முதல்வருக்கு தெரியுமான்னு தெரியல, ஒரு தெரிஞ்சா நிச்சயமாக இது வந்து நடவடிக்கை எடுத்து தடுத்து நிறுத்தப்பட வேண்டிய விஷயம். ஏன்னா இது ஒரு ஏதோ 40 கிலோ மூட்டைக்கு 40 ரூபா தானேன்ற மாதிரி நம்ம கடந்து போகலாம். ஆனால் இதுல எவ்வளவு பெரிய அளவுக்கு கோடிகள்ல புழங்குதுங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லும் போது நமக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அடுத்தது அவங்க சொல்ல வரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இது வெறும் ஊழல் மட்டும் கிடையாது, இது கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விவசாய சமூகத்தை திட்டமிட்டு மிரட்டி பணம் வாங்கக்கூடிய ஒரு முறையாகவும் இது வந்து பயன்படுத்தப்படுகிறது. டெய்லி பழக்கப்படுத்திட்டாங்க, நீங்க 40 ரூபா கொடுத்தாதான் ஏற்றுங்கிற அளவுக்கு பழக்கப்படுத்திட்டாங்கன்னா இது வெறும் சாதாரண ஊழலாக மட்டும் நீங்க பார்க்காதீங்க, இது ஒரு வகையில மறைமுகமாக மிரட்டி பணம் வாங்கக்கூடிய முறையாகவும் தான் இது இருக்குங்கிற மாதிரியும் அதில் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இந்த சம்மந்தப்பட்ட இது சம்மந்தப்பட்டு நம்ம பேசும்பொழுது இந்த மாதிரி நீங்க 40 ரூபா கொடுக்கறதுனால ஒரு விவசாயிக்கு ஒரு வருஷத்துல கிட்டத்தட்ட 30,000 ரூபாய் அளவுக்கு இழப்பு ஏற்படுவதாகவும் குறிப்பிட்டு இதுல வந்து சொல்றாங்க. ஒரு குழந்தையுடைய பள்ளி கட்டணமா இருக்கலாம், இல்லை வந்து ஒரு வீட்டுக்கு தேவையான ஒரு மாசத்துக்கு தேவையான பொருள் வாங்கக்கூடிய செலவினமா இருக்கலாம். ஏன்னா ஒரு 2500 வச்சாலே 12 மாசத்துக்கு கணக்கு பண்ணா அதே காசு தான் வரும் அது ஆக்சுவலா. அதே போல வந்து விவசாய கடனுக்கு செலுத்தக்கூடிய வட்டி, இப்படியெல்லாம் கணக்கு பண்ணி நிறைய விஷயங்கள் இருக்கு. அந்த காசையெல்லாம் கொண்டுட்டு போய் இவங்க கமிஷனுங்கிற பேர்ல ஒரு வருஷத்துல 30,000 ரூபாயை விவசாயிகள் கிட்ட இருந்து இந்த மாவட்ட கொள்முதல் நிலையங்கள் சுரண்டுகிறதுங்கிற குற்றச்சாட்டையும் வந்து சொல்லியிருந்தாங்க. அதே போல இதுல வந்து பயிர்கள் வந்து சேதமாகுது, மழையினால சேதமாகுது அப்படிங்கிற பட்சத்துல அவங்களுக்கான இழப்பீடுகள் வந்து சரியான முறையில சேர்றது கிடையாது, சில இடங்களை கொடுக்கறது கிடையாதுங்கிற விஷயங்களும் சொல்லப்படுது. அதே போல இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த கொள்முதல் நிலையங்கள்ல நடக்கிற சில விஷயங்களையும் குறிப்பிட்டு சொல்றாங்க. அதாவது இந்த ப்ரொக்யூர்மெண்ட் சென்டர்ஸ்ல இப்போ வந்து விவசாயிகளை ஒரு நீண்ட வரிசையில நின்றே தான் அவங்க வந்து கொடுக்கணும். ஒரு ஒருத்தரும் அவங்களோட விளைவிச்ச நெல்லை கொண்டு போய் சேர்க்கறதுங்கிறது பெரிய ஒரு சிரமத்துக்கு மத்தியில் தான். ஏன்னா சில இடங்களில் கிடங்குகள் இருக்க பாதுகாக்க முடியாமல் இருக்கும், மழையில நனைஞ்சிச்சுன்னா அந்த நெல் அப்படியே வீணாக போயிடும், எலிகள் தொல்லை அதிகமாக இருக்குன்னு சொல்லி நிறைய பிரச்சனைகளை தாண்டி கொள்முதல் நிலையத்தில் கொண்டு போய் ஒரு விவசாயி சேர்த்தா அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா வெயிட்ல வந்து மேனிபுலேட் பண்ணுறது. இப்போ வந்து 100 கிலோ மூட்டை இருக்குன்னா அது அப்படியே ஒரு 95 கிலோ 90 கிலோங்கிற மாதிரி காட்டுறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டும் வைக்கப்படுகிறது. இப்படி நிறைய விஷயங்கள் இதை சுற்றி பேசப்படுது. இதெல்லாம் உண்மையிலேயே அங்க இருக்கக்கூடிய துறை சார்ந்த அதிகாரிகள் இதை கவனத்துல கொண்டு இதை வந்து சரி செய்யணுங்கிற ஒரு விஷயமும் அந்த விவசாய மக்கள் கிட்ட இருந்து நமக்கு கிடைச்ச ஒரு இன்புட்டாகவும் இதுல இருக்கு. அதே போல ஸோ இந்த பணப்புழக்கத்தை பொறுத்த அளவுக்கு இந்த கொள்முதல் நிலையங்கள்ல டைரக்டா விவசாயிகள் கிட்ட இருந்து கொள்முதல் நிலையங்கள் இருக்கக்கூடியவங்க வாங்கிக்கிறாங்க. ஃபார்மர்ஸ் கிட்ட இருந்து டைரக்டாவே இந்த கமிஷனை வாங்கிக்கிறாங்க. வாங்கின இந்த பணம் அது அப்படியே கன்சாலிடேட் எங்க ஆகுது அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய சிவில் சப்ளை ஸ்டாஃபு கிட்ட ஆகுது. அங்க அந்த துறையை சார்ந்த அரசு அதிகாரிகள் கிட்ட அது போகுது. இது அடுத்த கட்டத்துக்கு நகரும் பொழுது அரசியல்வாதிகளுடைய மேலிடம் சொல்லி இந்த மிகப்பெரிய ஒரு செயின் லூப்ல தான் வந்து இது வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. இவ்வளோ நாளாகவும் இப்போ இந்த மாதிரியான கமிஷன் முறைகேடுகள் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் இதுல இதுதான் சுருக்கமா VIJAY 40க்கு 40 அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. இதுல அவங்க சொன்ன இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இயர் வைஸா அவங்க வந்து பிரிச்சு சொல்றாங்க. சார் நீங்க எடுத்துட்டீங்கன்னா 2021 25 வரைக்கும் எவ்வளவு கமிஷனா வாங்கியிருக்கிறாங்கன்ற ஒரு தோராயமான ஒரு மதிப்பீடை நாங்கள் செஞ்சு வச்சிருக்கோம் சார்ன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதை பத்தி நம்ம விசாரிக்கும் போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, 2021ல இருந்து 22 வரைக்குமே கிட்டத்தட்ட 52 லட்சம் டன் நெல் வந்து கொள்முதல் நிலையங்களுக்கு போயிருக்கு. அதில் எஸ்டிமேட்டட் ஒரு கமிஷனாக போடும்போது டன்னுக்கு 1000 ரூபாய் கணக்கு பண்ணி அதில் ஒரு எஸ்டிமேட் போட்டிருக்காங்க. இந்த 52 லட்சம் டன்னுக்கு 520 கோடி ரூபாய் அளவுக்கு வந்து வாங்கியிருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. அதே போல் 2022லேருந்து 23க்கு வந்து 540 கோடி, 2023லேருந்து 24க்கு 560 கோடி, 2024 25 வரைக்கும் 580 கோடின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய அளவில் இந்த கமிஷன் வந்து கையாளல் செய்யப்பட்டு இருக்குங்கிற மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. மே 2021லேருந்து டிசம்பர் 2025 வரைக்குமே கிட்டத்தட்ட கொள்முதல் நிலையங்களில் சேமிக்கப்பட்ட அந்த நெற்களுடைய அந்த அளவை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா 220 லட்சம். நீங்கள் அதை பிரித்து பார்த்துங்க, ஏன்னா நமக்கு நம்பர்ஸில் வந்து மிகப்பெரிய விஷயம் இருக்குது. பட் 220 லட்சம் ரூபாய் லட்சம் டன் கொள்முதலுக்கு கொடுக்கப்பட்டு அதில் கிடைச்ச இந்த கமிஷனாக மட்டுமே கிடைச்ச பணம் எவ்வளோன்னு நம்ம கணக்கு பண்ணால், இவங்க சொன்ன அடிப்படையில் கணக்கு பண்ணால் 2200 கோடி ரூபாய் அளவுக்கு வெறும் கமிஷனாக மட்டுமே, அதான் 40 கிலோவுக்கு 40 ரூபான்ற கமிஷன் மட்டுமே 2200 கோடி இருக்குங்கிற மாதிரி இதில் குறிப்பிட்டு சொல்கிறாங்க. உண்மையிலே இது மிகப்பெரிய அளவுக்கு ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். சாதாரணமாக ஒரு கமிஷன்ல இவ்வளோ கோடி ரூபாய் அளவுக்கு இங்கே புழங்குதாங்கிற சந்தேகத்தை ஏற்படுத்துறது இல்லை. இதைத்தான் VIJAY அவர்கள் வந்து 40க்கு 40ங்கிற விஷயத்த வந்து லைட்டாக அது வந்து ஃபயர் பண்ணிட்டு போனார். ஏன்னா இது மிகப்பெரிய அளவில் பேசு பொருளாக மாறுங்கிறதும் தெரிஞ்சுதான் அவர் பண்ணியிருக்கிறாருங்கிற மாதிரியும் சொல்லப்படுகிறது. இப்படி விவசாயிகளுடைய வயிற்றுல அடிச்சு தான் நீங்கள் வந்து சம்பாதிக்கணுமா, இதை வச்சு தான் நீங்கள் வந்து தேர்தலுக்கு உங்களுடைய செலவுகளை பண்ணணுமா, அரசு அதிகாரிகள் இதை வச்சு தான் வாழணுமாங்கிற மாதிரி பல விமர்சனங்கள் தொடர்ச்சியாக வந்துகிட்டு இருக்கு. நான் ஏற்கனவே சொன்னது போல விவசாயிகள்கிட்ட சிலர் இந்த ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறவங்க கிட்ட நான் போய் கேள்வி கேட்கும்போது கூட கவர்மெண்ட்ல வந்து எங்களுக்கு பெருசாக வந்து வருமானங்கிற அளவுக்குலாம் ஒன்றும் கிடையாது. நம்ம ஒரு விலையை வச்சு 100 ரூபாய்க்கு விலையை வச்சு அவங்க எடுக்கிறதே வந்து 40-45 ரூபாய்க்கு தான் எடுக்கிறாங்க. அதனால நாங்கள் கொடுக்கறதே கிடையாது. ப்ரைவேட்டில் வந்து 1500 ரூபாய் வரைக்கும் போகுது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி நாங்கள் வந்து பெருசாக நாங்கள் அரசு சம்மந்தப்பட்ட கொள்முதல் நிலையங்களை நாங்கள் கொடுக்கறதில்லன்ற மாதிரியும் சிலர் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் தொடர்ச்சியாக விவசாயம் ஏற்கனவே விவசாயங்கிறது இன்னைக்கு நலிவடைந்து கொண்டிருக்கிறது, இந்தியாவினுடைய முதுகெலும்பு இன்னைக்கு வந்து முறிந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கும் பொழுது இந்த மாதிரியான 40 கிலோவுக்கு 40 ரூபாய் கமிஷன் மாதிரி இன்னைக்கு இவங்க சொல்ற கணக்குப்படி பார்த்தா 2200 கோடி 5 வருஷத்துல இப்படி 2200 கோடி ரூபாய் அளவுக்கு வெறும் கமிஷன்ல மட்டுமே கிடைச்சிருப்பதாகலாம் செய்திகள் தொடர்ச்சியாக வந்து கொண்டு இருக்கிறது. இதையெல்லாம் அரசு கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆனால் எதை பேசணுமோ, எந்த சப்ஜெக்டை வந்து டீகோட் பண்ணணுமோ அதையெல்லாம் விட்டுட்டு நாகப்பட்டினத்துல வந்து மெரைன் காலேஜ் வரல அப்படின்னு சொல்லி VIJAY சொல்றாருங்கிற மாதிரி அது ஒரு சப்ஜெக்டை விட்டுட்டு தேவையில்லாத விஷயங்கள்ல எப்படி இந்த விஷயத்தை டைவர்ட் பண்ணணுங்கிற மாதிரி, டைவர்ட் பண்ணால் பேசினா டைவர்ட் ஆகுமோ அந்த மாதிரியான கண்டென்ட்டை வச்சு பேசக்கூடிய வேலையெல்லாம் தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்கு. இதில் குறிப்பாக வந்து VIJAY அவர்கள் சொன்னது என்னன்னா மெரைன் யூனிவர்சிட்டி வேணுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதை டிஎன் ஃபேக்ட் செக்ல கூட என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஜெயலலிதா அவருடைய காலத்திலேயே வந்து மீனவ பல்கலைக்கழகம்லாம் ஓப்பன் பண்ணிட்டாங்க, இவர் வந்து புதுசாக கேட்குறாங்கிற மாதிரி சொன்னாங்க. பட் இவங்க சொல்லக்கூடிய ஃபிஷரிஸ் யூனிவர்சிட்டின்றது வேற, மெரைன் யூனிவர்சிட்டிங்கிறது வேற. அதாவது கடல் சார்ந்து செயல்படக்கூடிய அந்த தொழில்நுட்பங்கள் சார்ந்து இயங்கக்கூடிய யூனிவர்சிட்டிக்கும் மீன்வளம் சார்ந்து இயங்கக்கூடிய யூனிவர்சிட்டிக்கும் வித்தியாசம் இருக்குது. இது கூட தெரியாதாங்கிற அளவுக்கெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. நிறைய ஃபேக்சுவல் ஏரர்ஸை பற்றி நிறைய பேசுறாருங்கிற மாதிரி எல்லாம் நிறைய விஷயங்கள் தொடர்ச்சியாக விஜயனுடைய அந்த இரண்டாவது பேரணியிலிருந்தே பேசு பொருளாக மாறி இருக்கு. எதை பேசணுமோ அதையெல்லாம் விட்டுட்டாங்க. கிட்டத்தட்ட 40-40ங்கிறது மிகப்பெரிய ஒரு ஊழல். இவங்க சொல்ற கணக்குப்படி பார்த்தா 2000 கோடிங்கிற சாதாரண விஷயங்கள் இல்லை. அப்படிப்பட்ட ஊழலையெல்லாம் பேசுவதை அதையெல்லாம் தவிர்க்க தான் இப்படி பண்ணாங்கன்றதும் நமக்கு புரியல. பட் இவ்வளோ பிரச்சனைகள் இதை சுற்றி இருக்கு. இதைத்தான் VIJAY சுருக்கமாக 40-40ன்னு சொல்லி முடிச்சுட்டு போயிட்டாரு. இதை தெளிவுபடுத்த வேண்டிய தவெகவினரே வந்து இப்போ வரைக்குமே இன்னும் டீட்டெயிலாக இதை பற்றி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலங்கிற ஒரு விஷயமும் அரசியல் விமர்சகர்களால் சொல்லப்படுகிறது. அடுத்தடுத்து என்னென்ன பூதத்தை கிளப்புறாரு VIJAY அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ச்சியாக பார்க்கலாம். அதிலிருந்து என்னென்ன மாதிரி அரசியல் நகர்வுகள் மாறுதுங்கிறதையும் தொடர்ச்சியாக நம்ம பார்க்கலாம். நன்றி.